Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து பார்த்தோன்னா செல்வம் வளம் பெற, அதே மாதிரி லட்சுமி கட்டாசம் இருக்கும், அதே மாதிரி பணம் வர. நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா பணம் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால மூலிகைகள் வந்து சொல்லுங்க ஐயான்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா மூலிகையிலே வந்து ஈஸியான மெத்தடு இது வந்து பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் ரோட்டு ஓரங்கள், காட்டு ஓரம், நிலத்துல இந்த மாதிரி மூலிகை இருக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மூலிகை சீதேவி செங்கிலி நீர். இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப பவராக இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து அதிகாலை அதிகாலை வந்து பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்துங்க. பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்துட்டு சீதேவி செங்கிலி நீர் என்ன பண்ணுங்க, ஒன்று செடியை வாங்கின்னு போய் வச்சிங்க, இல்லை அங்கே போயிட்டு அதுக்கு முன்ன தண்ணி ஊற்றிட்டு அந்த இடத்துல தண்ணி ஊற்றிருங்க. நல்ல ஈரப்பதமாக இருக்கும். ஏன்னா வேர் எடுக்கணும்னா நம்ம ஈரம் இருந்தால் தான் அதை பிடுங்க முடியும். முன்னாடியே போயிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்துருங்க. இப்போ அந்த செடிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா முறைப்படி நீங்கள் என்ன பண்ணுறாங்க, காப்பு கட்டுங்க. காப்பு கட்டிட்டு அதுக்கு எலுமிச்சை மரம் பலி கொடுத்துட்டு அவுள் பொறி கடலை தேன் எலுமிச்சை மரம் இதெல்லாம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா மனசார வேண்டிட்டு இந்த மூலிகை எனக்கு வந்து தனவசியம் வரணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கங்க. பணம் வரணும், செல்வம் பணம் வரணும், அதே மாதிரி ஜனம் வரணும், தனம் வரணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு மனசார வேண்டி அந்த வேரை வேரோட பிடிங்கிங்க. இல்லைன்னா பெருசாக இருந்தால் வடக்கு போகிற வேரை மட்டும் எடுத்துங்க. அந்த வடக்கு போகிற வேரை எடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா பசும் கோமியத்தில் கழுவிடுங்க. பசும் கோமியத்தில் கழுவிட்டு அது கூட வெள்ளை இருக்க வேறு, இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா சென்னை உரி வேறு கூட போட்டுக்கலாம். அந்த மூணு வேரும் போட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க ஒரே வேறு கூட போட்டுக்கலாம். ஏன்னா இருக்கிறதுலே உடனே ரிசல்ட் தரக்கூடியது சீதேவி செங்கிலி நீர். ஏன்னா ரொம்ப ரொம்ப உடனே கிடைக்கும் பணம், தனவசியம். எப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து பண்ணா ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து போட்டாங்கன்னாவே வரும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா மூலிகை போட்ட உடனே வரணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிலாம் இருக்காதுங்க, புரியுதுங்களா? கொஞ்ச நாள் நம்ம அந்த மூலிகை என்ன பண்ணணும்னா நம்ம கர்மா இருக்கும். நம்ம கர்மா வந்து என்ன பண்ணணும்னா நம்ம அது மனசு வந்து நமக்கு செய்யணும்னு நினைச்சா கூட அந்த கர்மா வந்து தடுக்கும். ஏன்னா கர்மான்றது பெரிய ஒரு கெட்ட சக்தி, அதை வந்து தடுத்துரும். அப்போ நம்ம ஒரு கொஞ்ச நாள் என்ன பண்ணணும்னா இந்த மூலிகை வெள்ளி தாயத்துல போட்டு தங்கத்துல போட்டு கழுத்துல கட்டிங்க, இல்லை வலது கையில கட்டிட்டு நீங்க தொழிலோ இல்லை மற்ற விஷயங்களோ இல்லை லட்சுமி மந்திரம் சொன்ன பய சொன்ன ஆகர்ஷண பைரவம் இந்த மாதிரி மந்திரங்களை ஜபிச்சு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இந்த மூலிகை போட்டுட்டு கவுச்சி இல்லாம சுத்த மதமா தியானமா குளிச்சுட்டு நல்லா நெத்தியில பட்டை வச்சுட்டு குங்க வச்சுட்டு நல்லா போங்க. கணபதி செல்வ கணபதி கோயிலுங்க, லட்சுமி கோயிலுக்கு போங்க, இல்லை சிவன் கோயிலுக்கு போங்க. இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு அடிக்கடிக்க போயிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் தூய்மையா இருந்து பாருங்க. கண்டிப்பா அந்த அஷ்ட தேவதை அஷ்ட லட்சுமி நம்ம கிட்ட வந்துடும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் மூலிகை இது. ரொம்ப ஈஸியான வேலை, எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய மூலிகை இது. ரொம்ப அபூர்வமான மூலிகை. இதெல்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணிட்டாங்க சித்தர்கள் மகான்கள்லாம் வெறும் புக்கில் எழுதிட்டு வெறும் மந்திரவாதிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க. இன்னொன்னு பார்த்தோன்னா நீங்களும் இன்னொன்னு நினைக்கலாம், ஏப்பா மந்திரவாதி கேட்டு மட்டும் சொல்லிட்டு பாமர மக்கள்லாம் என்ன பண்றதுன்னு. மந்திரவாதி தெரிஞ்சவங்க தான் சாப நிவர்த்தி பண்ணணும். நீங்களாம் சாப நிவர்த்தி பண்ணே தேவையில்லை. என்னை பொறுத்தவரையும் ராமா கோவிந்தா லட்சுமி விநாயகர் நினைச்சு நீங்க வேரோட புடுங்கி எடுத்துன்னு போய் இந்த சீதேவி செங்கிலி நீருக்கு என்ன பண்றாங்கன்னா மஞ்சள் பூசிடுங்க. மஞ்சள் பூசி நல்லா குங்க வச்சுட்டு பச்சை பட்டு பச்சை பட்டுல வந்து சுத்தி பச்சை மஞ்சள் வெள்ளை இந்த மாதிரி மூணு பட்டுல ஒரே பட்டு கூட என்ன பண்றாங்க, மடிச்சிங்க. மடிச்சு பூஜை அறையில வச்சு லட்சுமி மந்திரத்தை சொல்லிடுவாங்க. இல்ல சொர்ண பைரவ மந்திரம், சொர்ண கணபதி மந்திரம், எந்த மந்திரனாலும் சொல்லின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல பணம் பிரச்சனை இருக்காது. கடன் இருந்தாலும் கடன் தீர்ந்துரும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வளர முடியும். ஒரே முறை நம்ம நினைக்கக்கூடாது. எப்பவுமே எந்த மூலிகையும் நம்ம கருணை காட்டணும். எப்பவுமே பேராசை அதிகமா இருக்கிறவங்களுக்கு மூலிகை கண்டிப்பா உடனே வேலை செய்யாது, பொறுமையா தான் வேலை செய்யும். அது வரைக்கும் நீங்களும் காத்தணும் இருக்கணும். எப்பவுமே நீங்க என்ன பண்ணுங்க, போட்டவொடனே வேலை செய்யணும், போட்டவொடனே எல்லாமே இதான அப்படிலாம் நினைக்கூடாது. எந்த பொருளுமே நம்ம முழுமே நம்பி நம்ம உடம்புல படப்பட அது நம்ம இதுக்கு நம்ம கருணை காட்ட காட்ட தான் நமக்கு இதான். இப்ப நம்ம ஒரு கல்யாணம் பண்றோம், வந்த உடனே கணவன் மனைவி ஒன்னா சென்ட்ரல் சச்சரவு இல்லாம இருக்கிறோம். நாலு அடியில பழக பழக தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு அன்பு இருப்போம். அந்த மாதிரி மூலிகையும் என்ன பண்ணுங்க, நம்ம கிட்ட பழகும் போது தான் நம்மளுடைய நட்பும் அவங்களுடைய நட்பும் ஃப்ரெண்டு, அதான் சொல்றேன் நான், ரெண்டு பேருடைய இணையும் போது தான் அது நம்ம கருணை காட்டும். அதனால தயவு செய்து சொல்ற மூலிகை வந்து நீங்க இது பண்ணீங்க. அதே மாதிரி வீட்டுல வச்சு நீங்க பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க இதை என்ன பண்ணுங்கன்னா ஒரு தட்டுல கூட வச்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா வீட்லயே பசு சாணத்துல மூழ்கிட்டு அதுக்கு பசு சாணத்து மேல பட்டு துணி வச்சு அதுக்கு மேல இதை வச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாள் யார் ஒருத்தர் இந்த மூலிகை வேண்டிட்டு நாற்பத்தி எட்டு நாள் நெய் தீபம் தேங்காய் எண்ணெய் நெய்யும் கலந்து இந்த மூலிகை வீட்டில் வேண்டி வழிபட்டு வராங்களா கண்டிப்பாக கோமியம் அந்த வீட்டெல்லாம் தெளிச்சுன்னு மஞ்சள் கோமியம் பால் தெளிச்சுன்னு வந்தாங்களா கண்டிப்பாக அந்த வீட்டில் லட்சுமி கட்டாசம் இருந்திருக்கும். அதே மாதிரி பணம் பிரச்சனை இருக்காது, கஷ்டம் வராது. அதே மாதிரி வசித்தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா இந்த மூலிகை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகை. இது வந்து சாதாரண மூலிகை கிடையாது, இருக்கிறதுல ரொம்ப அபூ அபூர்வமான மூலிகை. நான் தான் சொல்றேன், பணம் உடனே வரக்கூடிய மூலிகை இது வந்து ஸ்பீடா வரக்கூடிய மூலிகை. அதே மாதிரி ஆகாசம் இழுத்துன்னு வரும். நம்ம வந்து அதை நான் சொல்லுவோம் அடிக்கடிக்க பணத்தை வந்து வீண் விரயம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம பத்து ரூபாய் சம்பாதிக்கணும்னா கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதிகமாக த தர்மம் என்ன பண்றாங்கன்னா பத்து ரூபாய் சம்பாரிச்சா பதினோரு ரூபாய் செலவு பண்ணா அதே மாதிரி ஆயிரும். அதே மாதிரி அதிகமாக நம்ம கடன் வந்து வாங்கக்கூடாது, புரியுதுங்களா? பத்து ரூபாய் சம்பாதிக்கும் போது ஒன்பது ரூபாய் செலவு பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு ரூபாய் மீத்தி வைங்க. இல்லக்கா ஏதாவது நம்ம மீத்தி வைக்கிற மாதிரி தானே, நீ அதுக்கு மேல போயிடுச்சுன்னா கண்டிப்பா நீ கடங்காராயிருவோம். அப்புறம் நீ எந்த மூலிகை வச்சாலும் சரி லட்சுமியை உட்கார வச்சாலும் கண்டிப்பா முடியாது. வீண் செலவு பண்ணக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரையும் அதான் சொல்லுவேன், கஞ்ச பிசினரின்ற ஒரு இது விஷயம் இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த மூலிகை நீங்க போட்டு பாருங்க, கண்டிப்பா இந்த யாராவது ஒருத்தன் தப்பான வந்து நம்ம கடன் கேட்டானா கூட கடன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு கடமே கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இதை மூலிகை பண்ணோம். அதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னா மந்திரம் தெரியாதவங்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, பாமர மக்கள் கூட நீங்களே என்ன பண்றீங்க, போயிட்டு அந்த சின்ன செடி இருந்தா எடுத்து மஞ்சள் பூசி அதுக்கு வந்து மஞ்சள் எல்லாம் பூசிடு. முடிஞ்சா யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரவாதி பார்க்க அருகில் இருந்தால் நல்ல நேர்மையா இருந்தால் அவங்க கிட்ட தனவசி மை அந்த வேருக்கு தடவிட்டு அதை வெள்ளி தாயத்துல போட்டு அவ தங்கம் போட்டுருங்க. ஏன்னா தங்கம் வந்து தீட்டு கிடையாது. ஏன்னா இதை போட்டுட்டு நீங்க வலது கை வலது கழுத்துல இதை போட்டுட்டு வாங்க, கண்டிப்பா அந்த வீட்டுல தனவசி வரும். அதே மாதிரி அந்த வீட்டுல வந்து பார்த்தோன்னா இந்த மூலிகை இருக்கிற இடத்துல குடும்பம் கண்டிப்பா ஒற்றுமை இருக்கும். அதே மாதிரி பணம் பிரச்சனை இருக்காது. நிறைய பேருக்கு பணம் கஷ்டம், பணம் கிடைச்சும் பணம் பணத்தால தான் இன்னைக்கு உலகமே வந்து இப்போ நிறைய பிரச்சனைகளை சந்திக்குது. வீட்லையும் குடும்பத்திலையும் அதே தான். பணம் கஷ்டங்கிறதுனால தான் வீட்டில் சண்டை சச்சரவு வராது. பணம் இருந்தால் சண்டை சச்சரவே வராது. இந்த மூலிகை இருக்கிற இடத்துல வந்து பார்த்தோம்னா பணம் பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா எல்லாருமே உடனே பெரிய ஆளானோ கோடீஸ்வரனோ இந்த பேராசைலாம் இருக்கக்கூடாது. பேராசை இவங்களாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த மூலிகை வந்து வேலை செய்யாது. ஓரளவுக்கு நம்ம இப்போ நம்ம குடும்பத்துக்கு தேவையான பணமும் நிம்மதி, வாழ்க்கையில நிம்மதி, நோய் நொடி இல்லாமல் நமக்கு கடவுள் கொடுத்த ஏதோ இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படுற மாதிரி நீ எண்ணத்தை நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மூலிகை நம்ம கருணை காட்டும். அதே மாதிரி இது இருக்கிறதுலே சீதேவி செங்கழுநீர் ரொம்ப அற்புதமான ஒரு ரொம்ப மூலிகை. அந்த காலத்துலலாம் இது மறைச்சிருந்தாங்க. இந்த காலத்துல எல்லாமே வெளிப்படையை சொல்லி மக்கள் பயனடைட்டு நானும் வெளிப்படையை சொல்லிட்டேன். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். இதே மூலிகை கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வாசப்படியில் இந்த ஒரு மூலிகை வந்து என்ன பண்ணுங்க, அதே மாதிரி ஒரு மண் மண் இது மண் பானை எடுத்துங்க. மண் பானை எடுத்து அந்த மண் சட்டியில கூட நீங்க என்ன பண்றாங்கன்னா இதே சீதேவி செங்கலி நீரை வந்து காப்பு கட்டி இல்லைன்னா அப்படியே பிடிங்கி எடுத்துன்னு வந்து கூட அது உள்ள போட்டு ஜவ்வாது, புணுகு, பச்சை கற்பூரம், வெட்டி வேறு இதெல்லாம் போட்டு அந்த மண் பானையில வச்சு ஒரு துணி பட்டு துணி கட்டி வாசப்படியில வச்சு தினமும் ஊதுபத்தி காமிச்சுன்னு வந்தாங்கன்னா போற லட்சுமி விடிகாலம் பிரம்மமுகூர்த்தத்துல கொளுத்தி சாம்பிராணி போட்டோம்னா வீட்டுக்கு உள்ள வந்துடும். இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா சீதேவி செங்கலி நீர்ன்றது வந்து லட்சுமிக்கு சம்மந்தப்பட்ட மூலிகை, ரொம்ப அற்புதமான பவர். அதே மாதிரி இருக்கிறதுலேயே உடனே ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய மூலிகை. இதை வந்து நீங்க பயன்பெறுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.